MH Real Estate Satish பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க வந்துருக்கிற ப்ராப்பர்ட்டி ஒரு புது வீடுங்க. ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க வந்திருக்கிறோம். இதாங்க ப்ராப்பர்ட்டியோட ஃப்ரண்ட் எலிவேஷன் இருக்குது. ப்ராப்பர்ட்டியோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 30, லென்த்து பார்த்தீங்கன்னா 47, 1410 ஸ்கொயர் ஃபீட்டுங்க டோட்டல் ஏரியா. ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டிங்க, அதாவது கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது. ப்ராப்பர்ட்டிக்கு தற்சமயம் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. அதனால் அவங்க வந்து இந்த சைடில் உரம் மாதிரி இறக்கி அதை ட்ரைனேஜ் யூஸுக்காக விட்டுருக்காங்க. ஸோ ஃபியூச்சரில் ட்ரைனேஜ் வரும்போது நம்ம அதை கனெக்ட் பண்ணிக்கலாங்க. தற்சமயத்துக்கு இங்கே ட்ரைனேஜ் கிடையாது. ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு மட் ரோடு தாங்க, 20 ஃபீட் ரோடு தான். கொஞ்சம் ஸ்லோப்லாம் கீழே இருக்கிறதுனால 20 ஃபீட் ரோடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக தெரியும். ஸோ ப்ராப்பர்ட்டி நம்ம உள்ளேருந்து பார்த்துடலாம். ஓவர் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா ஒரு 5 சீட்டர் கார் நீங்கள் பார்க் பண்ணலாம் சாலிடாக. போரு சம்ப் எல்லாமே ஃப்ரண்ட்லேயே இருக்குது. படிக்கட்டு கீழே உங்களுக்கு யூபிஎஸ் உண்டான பாயிண்ட் அவங்க ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ படிக்கட்டு கீழே பார்த்தீங்கன்னா யூபிஎஸ் உண்டான பாயிண்ட்டு, வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட்டும் அவங்க ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ்ஸு 2 டேப் ஒன்று கொடுத்துருக்காங்க. ப்ராப்பர்ட்டியை ஃப்ரண்ட் மெயின் டோரோட டிசைன் பாருங்கள், வேங்க வீட்டில் தான் பண்ணியிருக்காங்க. மெயின் டோரோட டிசைனுங்க. மெயின் டோர் பக்கத்துலேயே ஒரு விண்டோ ஒன்று கொடுத்துருக்காங்க. ஹால் நல்லா கொஞ்சம் அகலமாக வேண்டுறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ஆப்டாக இருக்குங்க. இங்க பாருங்கள், ஹால் நல்லா ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் அகலமாக இருக்குங்க. மேலே ஃபால் சீலிங் கொடுத்துருக்காங்க.
இந்த சைடில் இந்த கார்னர்லேருந்து உங்களுக்கு காமிக்கிறேன் ஹாலோட ஷேப்பு. அது ஸ்ட்ரைட்டாக தெரியுதுங்களா? ரைட் சைடு தெரிஞ்ச ஒரு பெட்ரூம், அதுக்கு நேராக ஒரு கேப் இருக்குங்களா, அது வந்து கிச்சன். கிச்சன் முன்னாடி பார்த்துடலாம். கிச்சன் நல்லா ஒரு காம்பேக்டான ஒரு ஸ்பேஷியஸ் கிச்சன் தாங்க. ஒரு நார்மல் கிச்சன் தான், நல்லா ஸ்பேஸ் இருக்குது. ஸ்லாப்ஸ் நல்லா ரெண்டு ஸ்லாப்ஸ், ரெண்டு சைட்லையும் ஸ்லாப்ஸ் போட்டிருக்காங்க. டபுள் ஸ்லாப்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு ராஃப்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் மேலே இந்த ராஃப்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஸ்டோரேஜ் மாதிரி கொடுத்துருக்காங்க அந்த ராஃப்டர். இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 3 BHK ப்ராப்பர்ட்டிங்க. இந்த சைடில் ஸ்லாப்ஸ் கொடுத்துருக்காங்க, ராஃப்டர் கொடுத்துருக்காங்க. இது இந்த ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரூமில் வந்து அட்டாச் பண்ணி ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா டபுள் சைடு டோர் கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக நீங்கள் எந்த பெட்ரூமில் இருக்கவங்களும் யூஸ் பண்ணலாம், ஹாலில் இருக்கவங்களும் யூஸ் பண்ணலாம். அதே போல் ரெண்டு பக்கமும் இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கிற மாதிரி பிளான் பண்ணி டபுள் சைடில் டோர் கொடுத்துருக்காங்க. ஒரு வெஸ்டர்ன் டைப் தாங்க ரெஸ்ட் ரூம். வாட்டர் ஹீட்டர் உண்டான பாயிண்ட் அவங்க ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் ஷவரும் அவங்க ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா பெட்ரூம்லேருந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், ஹால்லேருந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து பெட்ரூம்லேருந்து யூஸ் பண்ணுற மாதிரி இந்த டோர், அந்த டோர் பார்த்தீங்கன்னா அந்த ஹால்லேருந்து யூஸ் பண்ணுற மாதிரி. இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, ரெண்டு பெட்ரூம்லுமே ஆக்சுவலாக மூணு பெட்ரூம், சாரி மூணு பெட்ரூமே வந்து உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் வந்து கம்பைன் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா ஹாலில் இருக்கவங்களும் இந்த பெட்ரூமில் இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணுற மாதிரியும், மற்ற ரெண்டு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பெட்ரூம் இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணுற மாதிரியும் ஒரே ரெஸ்ட் ரூம் அட்டாச் பண்ணியிருப்பாங்க. இந்த கபோர்ட் தெரியுங்களா, இது வந்து பூஜை ரூம். ஹால்லேயே அவங்க பூஜை ரூமுக்காக தனியாக கபோர்ட் மாதிரி போட்டு ஸ்லாப்ஸ் பண்ணியிருக்காங்க. செப்பரேட்டாக பூஜை ரூம் பண்ணல. ஸோ ஹால்லேயே உங்களுக்கு வந்து ஸ்லாப்ஸ் மாதிரி போட்டு அதில் கபோர்ட் உங்களுக்கு டோர் போட்டு கொடுத்துட்றாங்க. ஸோ இதுதான் நீங்கள் பூஜை ரூமாக யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த ரெஸ்ட் ரூம் பிஃபோர் பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஹேண்ட் வாஷ் ஏரியா ஒன்று கொடுத்துருக்காங்க.
இது காமனாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்னீங்களா ஃபஸ்ட் பெட்ரூம், இங்கே பாருங்கள், இது ஃபஸ்ட்டு பெட்ரூம். இது ஹால்லேருந்து யூஸ் பண்ணுற மாதிரி. அதே போல் இந்த செகண்ட் பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி தான் அந்த பிளானில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, ஒரு ராஃப்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து செகண்ட் பெட்ரூம். வென்டிலேஷனுக்கு ஸ்லைடிங் டோர் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணால் பேக் சைடில் வென்டிலேஷன் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த பெட்ரூமும் உங்களுக்கு வந்து அதே சேம் கண்டிஷன் தான். அதாவது செகண்ட் பெட்ரூம் தேர்ட் பெட்ரூமுக்கும் இந்த ஒரு ரெஸ்ட் ரூம் தான் நீங்கள் யூஸ் பண்ணிருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப் ரெஸ்ட் ரூம் தானே. இதுலேயும் உங்களுக்கு வாட்டர் ஹீட்டர் கொண்ட பாயிண்ட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, ஷவர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த டோர் பார்த்தீங்களா, இது அந்த டோர் ஓப்பன்னா அந்த தேர்ட் பெட்ரூமுக்கான என்ட்ரி ஆகிடும். ஸோ அந்த தேர்ட் பெட்ரூமில் இருக்கவங்களும் இதை யூஸ் பண்ணலாம், இந்த செகண்ட் பெட்ரூம் இருக்கவங்களும் இதை யூஸ் பண்ணலாம். ஸோ ரெண்டு பெட்ரூமும் காமனாக ஒரு ரெஸ்ட் ரூம் பண்ணியிருக்காங்க, டபுள் சைடில் டோர் கொடுத்து. இது தேர்ட் பெட்ரூம் தான். ஸ்லாப்ஸ்லாம் நிறைய போட்டிருக்காங்க. ஒரு சில ராப்ட் ரூம் கொடுத்துருக்காங்க, ஸ்லாப்ஸ் நிறைய போட்டிருக்காங்க. ஓடிஎஸ்க்கு இந்த ஸ்லைடிங் டோர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓடிஎஸ்க்கு இந்த ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. மேலே கிரில் போட்டு சேஃப்டி பண்ணியிருக்காங்க. ரெஸ்ட் ரூம் சொன்னீங்களா, அங்கே பாருங்கள், இது செகண்ட் பெட்ரூமுக்கும் தேர்ட் பெட்ரூமுக்கும் உண்டான ரெஸ்ட் ரூம். இது அது செகண்ட் பெட்ரூம். நம்ம நிற்கிறது தேர்ட் பெட்ரூம். இந்த தேர்ட் பெட்ரூம் வந்து உங்களுக்கு ஹால் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன், ஃபால் சீலிங்கோட. அதே போல் ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு வால் டெக்ஸ்சர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு சின்ன டிசைன் ஒன்று பண்ணியிருக்காங்க. இதுதாங்க அந்த டிசைன். ஸோ ப்ராப்பர்ட்டி மற்ற டீட்டெயில்ஸ் வேணுன்றவங்க மேலே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனே தெரினா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்கள்கிட்ட ஏதாவது ப்ராப்பர்ட்டி இருக்குது சேல் பண்ணணுன்னா அதுக்கும் எங்களை அப்ரோச் பண்ணணுன்னா மேலே தெரிய நம்பருக்கு கால் பண்ணால் உங்கள் ப்ராப்பர்ட்டி ஒரு டீசென்ட் மார்க்கெட் ரேட்டில் நாங்கள் சேல் பண்ணி கொடுப்போம். Thank you.